வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பாருங்க. கத்திரிக்காய் நம்ம ரெண்டு வகை கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இன்னைக்கு கத்திரிக்காயை வந்து விறகடுப்புலையே நாங்கள் சுட்டு கத்திரிக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம். சுட்ட கத்திரிக்காய் தான். நல்லா மண் சட்டியில் போட்டு நல்லா கத்திரிக்காயை கடைஞ்சி தாளித்து கத்திரிக்காய் கூட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மதிய நேரம் சுட சுட கத்திரிக்காவை கூட்டு வச்சு நாங்கள் பழைய கஞ்சிக்கு குடிக்க போகிறோம். ரொம்ப செமையாக இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் கத்திரிக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம் கஞ்சிக்கு. மதிய நேரம் நல்லா அந்த அடிக்கிற வெயிலுக்கு பழைய கஞ்சிக்கும் கத்திரிக்காய் பொரியலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு பாருங்க. இப்போ கத்திரிக்காவைய அடுப்பில் ஒரு கம்பியை வச்சு அது மேலே சுட்டு எடுத்துக்கிருவோம். கத்திரிக்காவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ விறகடுப்பில் கம்பியை வச்சுருக்கோம். இந்த கம்பி மேலே கத்திரிக்காயை வைப்போம். நல்லா சுடட்டும். நல்லா சுட்டு எடுத்துக்கிருவோங்க கத்திரிக்காவை. பாருங்க, அந்த வெக்க பட்ட உடனே இந்த கத்திரிக்காவுக்குள்ள உள்ள இருந்து நீர் வருது பாருங்க. நல்லா கத்திரிக்காய் வெந்துட்டுனா இந்த மாதிரி நீர் வரும். நல்லா அந்த தோல் பக்கம் கருகணுங்க. அப்பதான் உள்ள கத்திரிக்காய் நல்லா வேகும்.
வெங்காயம் வேலை பார்க்க வேலை தந்திருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சொல்லையா பொடிசு பொடிசாக வெட்டிக்கிறணும். என்னென்னு கேட்டால் நீ கத்திரிக்காய் கூட்டு.
பாருங்க, கத்திரிக்காய் வெந்துருச்சு. ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் வேகணும். இப்போ வெந்த கத்திரிக்காயை தூக்கி
வெண்ணிக்கு நீ குளிக்கிறதுக்கு உனக்கு வெண்ணி தானே, கேனு சூடாக இருக்கும். ஆமாம், கேனை குளி, அது வெது வெதுன்னு இருக்கும்.
இப்போ கத்திரிக்காயை திருப்பி விடுவோம்.
இப்போ வந்து நான் கத்திரிக்காயை சுட்டுட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாயெல்லாம் எங்கள் அத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடியாதவங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமையல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. நானே எங்கள் அத்தை சமைச்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நான் சொன்னதில் இப்போ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்கிறேன். எங்கள் அத்தை நல்லா சமையல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு முடியாதவங்க இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகளை பார்த்து தருவாங்க. முடியாமல் இருந்தாலும் நல்லா வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு கை கால் தான் கொஞ்சம் விளங்க மாட்டேங்குது. அதனால இரு இருந்துகிட்டே தான் சின்ன சின்ன வேலையை பார்த்து தருவாங்க. ஒரு ஆளுமே வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க தக்காளி மிளகாயெல்லாம் எங்கள் அத்தை தான் எனக்கு ஒவ்வொரு வேலையில் ஃபுல்லாக பார்த்து தருவாங்க. அதே மாதிரி பாத்திரங்க கிடந்தாலும் பையா கையை வச்சு விளக்கி விளக்கி கழுவி தருவாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன வேலையில் பார்ப்பாங்க. அவங்க முடியாதவங்களை கண்டு தான் நாங்கள் அதிகமாக வேலை பார்க்க விட மாட்டோம். இருந்தாலும் நாங்கள் வேலை பார்க்குற கஷ்டத்தை பார்த்து அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து கஷ்டப்படணும்னு நினைக்காங்க. அதனால சின்ன சின்ன வேலையில பார்த்து தருவாங்க. அதனாலதான் அவங்க நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் கத்திரிக்காய் சுட்டுக்கிட்டு இருக்கேன். கத்திரிக்காயை சுட்டு நல்லா கொஞ்ச நேரம் பச்சை தண்ணியில அப்படியே ஊற விட்டுருக்கேன். ஏன்டா அந்த கருகுன தோல் ஃபுல்லாக வந்துடும். பார்க்க கருகி இருக்குன்னு நினைக்காதீங்க. தோல் ஃபுல்லாக இப்படி கருவுனாதான் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ கத்திரிக்காயை நல்லா சுட்டு தோலையெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ பருப்பு கடையிறத வச்சு நல்லா கடைஞ்சிருவோம். வாங்க, கத்திரிக்காவை நல்லா பருப்பு கடையிறத வச்சு கடைஞ்சிட்டேன். நம்ம நம்ம தாளிச்சு வதக்கிடுவோங்க. இப்போ தாளிப்புக்கு ரெண்டு கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கிடுவோம்.
இப்ப சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளியை சேர்த்துக்கிருவோம். கடைஞ்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கிருவோம். கடைதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். சுட்ட கத்திரிக்காய் கடைதல் ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க. நம்மளுக்கு ஒரு அவசர வேலையா இருந்தாலும் சரி, பழைய கஞ்சிக்கோ சாதத்துக்கோ நீங்க இதை வைத்து சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும், அவ்வளோ ருசியா இருக்கும். ஏன்னா எனக்கு நாக்கில் எச்சி ஊறிட்டு அடுப்புல வேலை பார்க்கும் போதே. வயக்காட்டு சைடுலாம் பார்த்தீங்கன்னா, பட்டிக்காட்டு சைடுலாம் இப்படி சுட்டு கத்திரிக்காயை இப்படி புளியை ஊற்றி கடைவாங்க பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். மண் சட்டியில வச்சு அங்க மண் சட்டியில வச்சு கடையணுங்க. நல்லா கடைஞ்சாதான் அந்த கத்திரிக்காய் வாசத்துக்கும் அந்த சுட்ட வாசத்துக்கும் அந்த டேஸ்ட்டு எல்லாம் சேரும் போது நம்மளுக்கு நல்லா வேற லெவல்ல கிடைக்குங்க டேஸ்ட். அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிருச்சு. இப்ப நம்ம மதியம் வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு சுட்ட கத்திரிக்காய் கடையல் இப்படிதாங்க இருக்கும்.
சூடாக இருக்கு. இப்போ நாங்கள் கத்திரிக்காய் கடைதல் வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் கஞ்சிக்கு எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். மதிய நேரம் நல்லா பழைய கஞ்சிக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் நல்லாயிருக்கும். செமையான ஒரு டேஸ்டான ரெசிபி தாங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஆனால் மதிய நேரம் பழைய கஞ்சிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். தக்காளி, மிளகாய், உப்பு, சின்ன வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சு நல்லா வதக்கி விட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு மதிய கஞ்சிக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. வெறுமனையாகவே நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காயை சுட்டு குடும்பத்தோட மதிய நேரம் இருந்து குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.